Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு இயல் மூன்று நியூ அப்டேட்டட் சிலபஸ் லெசனில் இயல் மூணு விரிவானம் ஆன்ற குடிப்பிறத்தல் அந்த லெசனுடைய மதிப்பீடு பகுதி பார்த்துடலாம். பக்கம் ஐம்பத்தி ஒன்பது. திருக்குறளின் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் கதையை சுருக்கி எழுதுக. இதற்கான விடை நான் ஒரு பிக்சரை கொடுக்குறேன், அதை ஃபேர் நோட்டில் காப்பி பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து விரிவானம் எல்லாமே நீங்கள் ஒரு கட்டுரை மாடல் எழுதுனா eight out of eight mark கிடைக்கும். ஸோ that நான் அதுமாரி தான் எழுதியிருக்கேன். நான் குறிப்பு சட்டகம் போடல, நீங்கள் குறிப்பு சட்டகம் போட்டு எழுதுங்க. முன்னுரை. சகாதேவன் நான்காம் வகுப்பு பயிலும் மாணவன். அவன் உள்ளத்தில் ஆசிரியர் விதைத்த விதை எவ்வாறு பயன் தந்தது என்பதை இக்கட்டுரையில் காண்போம். காணாமல் போன வேட்டி. சகாதேவனின் தந்தையின் பெயர் சிகாமணி. அவர் ஒரு நாள் தன் மகனாகிய சகாதேவனது ஆசிரியரின் வேட்டியை யாருக்கும் தெரியாமல் திருடிவிட்டார். இந்த இத்தை அடிச்சிடணும். இதோ இங்கே இருக்கு இல்லையா, நான் அடிச்சிருக்கேன் இல்லையா, அதை அடிச்சிருங்க. திருடிய வேட்டியை சாமர்த்தியமாக தனது வீட்டில் மறைத்து வைத்து விட்டார். ஊர் மக்கள் கூற்று, கூற்றுனா அவங்க என்ன பேசுனாங்கன்னு சொல்கிறாங்க. பிறகு ஆசிரியர் வந்த ப வந்து பார்த்தம்போ வந்து பார்த்தபோது வேட்டியை காணவில்லை. ஊர் மக்கள் அனைவரும் சிகாமணி, இந்த சகாதேவன் அடிச்சுட்டு சிகாமணி, சிகாமணி தான் திருடி இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சிகாமணியின் தந்தை பழ சிகாமணியின் தந்தை பழக்கம் அவனை திருடனாக மாற்றியுள்ளது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நாலாவது டாபிக் திருக்குறளின் வகுப்பு. சிகாமணியின் மகன் சகாதேவன் அந்த ஆசிரியரின் பள்ளியில்தான் படித்தான். திருக்குறள்னு போட்டு இந்த திருக்குறளை எழுதிக்கோங்க. இதான் வரி. இதுக்கு அடுத்து நான் சொல்கிறது கன்ஃபார்ம் எழுதணும். இதை கூட கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சுக்கோங்க, இது கம்பல்சரி எழுதணும். திருக்குறள் அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு என்னும் குறட்பாவை நடத்திய ஆசிரியர், குறட்பானா நடத்தினார், அவ்வளோதான். அந்த குறளை நடத்திய ஆசிரியர் ஆன்று குடிப்பிறத்தல் என்பதற்கு பொருளாக நம்மிடமிருந்து குற்றங்கள் நீங்கிய நல்ல குடி பிறக்கட்டும் என்று இங்கே வந்து என்பதற்கு கூவா மாற்றிக்கோங்க அதை. நம்மிடம் இருந்து குற்றங்கள் நீங்கி, நீங்கிய அடிச்சுட்டு யா அடிச்சுங்க, நீங்கி நல்ல குடி பிறக்கட்டும் என்று புதிய விளக்கத்தை கூறினார். தந்தையும் பாட்டனும் திருடனாக இருந்தாலும் நம்மிடம் இருந்து திருடாத நல்ல குடி பிறக்கட்டும் என்று ஆசிரியர் கூறினார். சகாதேவனின் செயல். ஆசிரியர் கூறிய கருத்தை கருத்து அவன் உள்ளத்தில் நன்கு பதிந்து பதிந்து நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணியது. மதியம் வீட்டில் டூ அடிச்சுட்டு வீட்டிற்கு சென்ற சகாதேவன் தனது தந்தை திருடிய வேட்டியை கிருஷ்ணமூர்த்தி என்னும் என்ற கிருஷ்ணமூர்த்தி என்ற இளைஞரிடம் கொடுத்து ஆசிரியரிடம் ஆசிரியரிடம் கொடுக்க செய்தான். முடிவுரை. வேட்டியை திருடிய சிகாமணி சிகாமணியை ஊர் மக்கள் தண்டிக்க விழைந்தனர். ஆசிரியர் அதை தடுத்து நிறுத்தினர். அது தடுத்து நிறுத்தினார். அதற்கு காரணம் தான் கூறிய தான் கூறிய திருக்குறளின் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் ஆவான். தாம் கற்பித்த பாடத்தை பின்பற்றியதால் அவர் பெரும் மக பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். திருக்குறளை பயன் திருக்குறளை படித்து அதன் வழியில் செயல்படுவோமா. ஸோ that இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் எது எழுதினாலே மார்க் போடுவாங்க. கம்பல்சரி ஒன்றரை பக்கமாச்சும் வரணும், ஒரு eight mark, maximum two pages இல்லைனா ஒன் அண்ட் ஆஃப் பேஜஸ் போதும். ஓகேவா? இதுமாரி கூட இது கூட நான் வந்து இது பெருசு பெருசாக எழுதியிருக்கேன். நீங்கள் இது நீங்கள் எக்ஸாம்பிள் டி எக்ஸாம் ஹாலில் எழுதும் போது ஒன்றரை பேஜ் தான் வரும். ஸோ that இது இதே நீங்கள் எழுதலாம். Thank you for your support. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் அழுத்திடுங்க. Thank you for your support. Thanks for வாட்சிங்.